இந்த டிஷர்ட் போட்டவங்க நிலைமை வந்து இன்னைக்கு ரொம்பவே பரிதாப நிலையா இருக்கும். நான் வந்து ஜெயிக்கிறவங்களுக்காக இந்த டிஷர்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்குலேருந்து வீடியோ பிளான் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க எந்த டீமான்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஜெர்சியை வந்து கிவ் அவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வந்து ஆரம்பிக்கலாம், ஆர்சிபியோட கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த டிஷர்ட்டை வாங்கினேன். பார்த்தா இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இயல்பு நிலைக்கு திரும்பிய ஆர்சிபி அப்படின்னே சொல்லலாம். பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாப்லேயே தெரிஞ்சு போச்சு இவங்க இன்னைக்கு தோக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல ஹோமுக்கு போயிட்டு அவங்கள அடிச்சாங்க. உங்க ஹோம்ல நாங்க அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிடி அடிச்சிட்டாங்க. நான் ப்ரெடிக்ஷன் வீடியோல சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா வந்து கீ பாயிண்டா நிறைய பேர் இருப்பாங்க, கண்டிப்பா வந்து மாறுதல்கள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். வீடியோ பார்க்குற நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்க. யாரோட கமெண்ட்க்கு வந்து அதிக லைக்ஸ் வருதோ அவங்களுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச டீமோட ஜெர்சியை வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு மேட்ச் பார்க்கும்போது எனக்கு என்னடா ஆர்சிபியா இப்படி ஆகி போச்சா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நஞ்ச பேசா பேசுனீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா கப்பு ஜெயிச்ச மாதிரி அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் பேசினாங்க. நம்ம ஆன்லைன்ல பேசுறத விட அப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க, இருக்கடியே மாப்பிள்ளையே உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஜிடியை பொறுத்த வரைக்கும் ஒன் ஹேண்டடா கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா 169எல்லாம் சின்னசாமி ஸ்டேடியத்துல ஒரு ஸ்கோராங்க, 280 அடிச்சா கூட அங்க அடிக்க முடியும். இப்படி ஸ்டொக்கு வச்சேன்னு வச்சுக்க 6 போகுது மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. தட்டி விடுறாங்க, 4 போகுது. ரொம்ப சின்ன கிரவுண்டு பாத்தீங்கன்னா, பேட்டிங் பிச்சு வேற. ஃபர்ஸ்ட் ஹாப்ல வந்து 280 மாப்பிள்ள 290 அடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய பிச்சில் போயிட்டு நீங்க 169 வந்து ஆர்சிபி அடிக்கிறாங்க. பேட்டிங் ஓப்பனிங் நல்லா இருக்கு, மிடில் ஆர்டர் நல்லா இருக்கு, கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு, இந்த மாதிரி எல்லாமே நல்லா இருந்துச்சு. பவர் பிளே நல்லா பண்றாங்க. இந்த மாதிரி எல்லாமே கண்ணுப்பட்டு ஆர்சிபிக்கு வந்து கொஞ்சம் நாசமா போயிடுச்சு அப்படின்னு தான் சொன்னோம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் விராட் கோலி ஓப்பனிங்ல அவுட் ஆகிட்டாரு. அதுக்கப்புறமேட்டு ஸ்லால்ட்டும் அவுட் ஆகிட்டாரு. பட்டிதார் இசாந்த் சர்மா பல வருஷங்களா போட்டுட்டு இருக்காரு, அவர் ஓவர்ல பட்டிதார் அவுட் ஆகுறாரு. இந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்தார்கள் சென்றார்கள் போனார்கள் இருந்தாங்க. ஆனா 2 சிங்கம் மட்டும் நின்று களை இறங்கி சூப்பரா இருந்துச்சு. 3 சிங்கம் அப்படின்னு சொல்லலாம். டிம் டேவிட்டு, நம்ம லியாம் லிவிங்ஸ்டனு, அப்புறமேட்டு ஜித்தேஷ் சர்மா, இவங்க 3 பேர் மட்டும் ரன்னு தேத்தலை அப்படின்னா கண்டிப்பா அன்னைக்கு வந்து மோசமான நிலைமைக்கு வந்து ஆர்சிபி தள்ளப்பட்டிருக்கும். இவர் லியாம் லிவிங்ஸ்டன் ஒரு 50, அவர் ஜித்தேஷ் சர்மா ஒரு 33, டிம் டேவிட் பார்த்தீங்கன்னா 6-ம் 4 அடிச்சு அவரு ஒரு 33 அடிச்சு பார்த்தீங்கன்னா டீம் ஸ்கோரை வந்து கொஞ்சம் உயர்த்தி வந்து 169 ஃபைட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்டா பார்க்கும்போது சிராஜை பார்க்கும்போது ஏண்டி மாப்பிள்ள ஆர்சிபியில் இருந்தப்ப 80 ரன்னெல்லாம் நீ கொடுத்துருக்க, 100 போடுவியா நான்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். வேற டீம் போனோடனே என்ன தலைவா நீனு முதுகுல குத்திட்டே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரொம்பவே வந்து கஷ்டமா இருந்துச்சு. ஆர்சிபிக்கு இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் நீ பண்ணது இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாவே இருந்துச்சு. எங்கூட நல்லா இருந்தா சரி அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமேட்டு அவங்க டீம்ல சாய்க்கா இருக்கணும், அவருக்கு விக்கெட் கிடைச்சு. பிரசித் கிருஷ்ணா வந்து சூப்பராகவே பவுல் பண்ணாரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஓவராலாக வந்து சூப்பராக வந்து பேட்டிங் பண்ணியிருந்தாங்க, பவுலிங் வந்து செமையாவே பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். செகண்ட் ஹாஃப்ல ஈஸியாக இவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது ஆர்சிபி கேமுக்குள்ள உள்ள வந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 3 ஓவர் பார்த்தீங்கன்னா டஃப்பாக போட்டாங்க. அங்கே கூட கில்லோ சாய் சுதர்சனும் அவுட் ஆயிருந்தாங்க அப்படின்னா இன்னும் ஒரு பெரிய தலைவலியா அவங்களுக்கு இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் போட்டு சாய் சுதர்சன் வந்து நீட்டாக விளையாண்டாரு. கில்லு தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவசரப்பட்டு அவுட் ஆயிட்டாரு. அப்புறமேட்டு சாயும் அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் வந்து ஜோஸ் பட்லர் இறங்குபா நான் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 70 கிட்ட அடிச்சு பார்த்தீங்கன்னா 6ம் 4ம் அடிச்சு முடிச்சு கொடுத்துட்டாரு. அப்புறமேட்டு ரூதர்ஃபோர்ட் சொல்லவே தேவையில்ல, இம்பாக்ட் பிளேயரா வந்து உள்ள பார்த்தீங்கன்னா நான் இருக்கேன் பாய் 6 அடிச்சு அவர் தான் வந்து வின்னிங் ஷாட்டே அடிச்சு கொடுத்துருந்தாரு. இதுல சாய் கிஷோர் அடிச்ச ஒரு ஷாட் பார்த்தீங்கன்னா, சாய் சுதர்சன் அடிச்ச ஷாட் பார்த்தீங்கன்னா விராட் கோலி படாத இடத்துல மட்டும் ஏதோலாம் ஆகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஐயோ என்னப்பா கோலி நம்மளுக்கு முக்கியம்ப்பா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஜிடி வந்து ஆர்சிபியோட பலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இல்லை அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டிஷர்ட் போட்டிருக்கனால சொல்ல, ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜிடியை பொறுத்தளவுக்கு மூணே மூணு கீ பிளேயர்ஸ் தான். இப்போ ஜோஸ் பட்லர், சாய் சுதர்சன், அதுக்கப்புறமேட்டு சுப்மன் கில், இவங்க 3 பேரும் நீங்கள் விக்கெட் எடுத்துட்டீங்க அப்படின்னா ப்ரெஷரில் வந்து ரூதர்ஃபோர்டு வந்து ஆட முடியாது. தெவாட்டியா சொல்லவே தேவையில்லை, ஆடினா மட்டும்தான் உண்டு. ஷாருக் கானும் அந்தளவு பர்ஃபார்ம் பண்ணுவாரான்னு கேட்டால் கேள்விக்குரியதாக இருக்குது. இந்த 3 பேரும் பர்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் அவங்க டீம் ஸ்கோரை கொண்டு போக முடியும். ஒரு நான் சப்போஸ் எடுத்தீங்கன்னா பவர் பிளேல வந்து இவங்க 3 பேரோட விக்கெட்டும் போயிருச்சு அப்படின்னா ரன்கள் வந்து மல மல மளவன்னு சரிஞ்சிட்டு இவங்களை வந்து ஒரு 100 120க்குள்ள ஈஸியாகவே சுருட்டிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவுலிங்கை பொறுத்தளவு வந்து ரஷித் கான்லாம் முன்னாடி நல்லா போட்டுட்டு இருந்தாப்புல இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு 1-2 விக்கெட் கிடைக்கிறதே வந்து அபூர்வமாக இருக்கு. இப்போ பொறுத்தளவுக்கு சாய் கிஷோர் தான் வந்து செம்மையா வந்து விக்கெட் எடுத்துட்டு இருக்காரு. பிரசித் கிருஷ்ணா வந்து எக்கனாமிக்காக கொஞ்சம் நல்லாவே போடுறாரு. அவங்களுக்கு விஸ்வரூபம் எடுத்து இப்போ வந்து நம்ம சிராஜ் வந்து நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு. அதனால எல்லாரும் பர்ஃபார்ம் பண்ணா மட்டும்தான். பேட்டிங்கை பொறுத்தளவு நான் வந்து ஆர்சிபி சைடு தான் சொல்லுவேன். அவங்க கொஞ்சம் வீக்கா இருந்தாலும் கூட இன்னைக்கு ஒரு சைடு பிடிச்சி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜெயிச்சிட்டாங்க. அப்படியே ஆர்சிபி சைடு எடுத்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து அவங்களோட பேட்டிங் லைனப்பும் நல்லா இருக்கு, மிடில் ஆர்டரும் பார்த்தீங்கன்னா நல்லா பண்றாங்க. ஓப்பனிங் வந்து சால்ட்டும் விராட் கோலி நின்றுருந்தாங்க அப்படின்னா அடுத்து வர படிக்கல் வந்து கொஞ்சம் ரன்னு தேத்துனாரு. 2 மேட்ச்ல அப்படிதான் அவங்க பண்ணாங்க.
ரஜத் பட்டிதாரும் பார்த்தீங்கன்னா அவரோட 50 எல்லாம் போட்டிருக்காரு. அப்புறமே டிம் டேவிட்டும் லியாம் லிவிங்ஸ்டனும் கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு ஹிட்டராக இருந்து முடிச்சு கொடுக்குறாங்க. அதில் பேட்டிங் ஆர்டர் பொறுத்தவரை எந்த ஒரு குறையுமே இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு எதுல அவங்க குறைய விட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து டக்குன்னு போனதுனால வந்து அடுத்தடுத்து மலை மலைன்னு விக்கெட் விழுந்துருச்சு. இதுல வந்து 170 அப்படிங்கிறத கட்டி முடிச்சிடலாம். ஆனால் அந்த கிரவுண்டில் சத்தியமா முடியாது. இதே சென்னைனா கூட நீங்க பார்த்தீங்கன்னா 170 அப்படின்னா கண்டிப்பா வந்து ஃபைட் பண்ணலாம். அங்க ஸ்பேஸ் வேற லெவலில் இருக்கு. இப்போ சென்னை ஸ்பின்னுன்னா அங்க வந்து வந்து பாத்தீங்கன்னா சிராஜ் இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவே கை கொடுக்கும் சின்னசாமி ஸ்டேடியம். அதனால வந்து ஆர்சிபியை பொறுத்தவரை இன்னொரு பவுலர் எடுத்துட்டு போயிருக்கலாம். நான் முன்னாடியே ப்ரெடிக்ஷன் வீடியோல சொல்லியிருந்தேன், யாராச்சும் ஒரு ஆளை வந்து இவங்க டிராப் பண்ணிட்டு நான் துஷாராவை தூக்கிட்டு போயிருந்தேன். ஏன்னா மல்லிங்கா மாதிரி போடுறாரு, கண்டிப்பா வந்து அவங்களோட ஸ்பேஸுக்கு வந்து இடம் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இல்லை ஜெரால்ட் கோட்டிஷியை கூட ஒரு மேட்ச் வந்து உள்ள கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனா இல்லை, நாங்கள் அதே டீமோட சேம் டீமோட போறோம் அப்படின்ற மாதிரி அவங்க போயிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அடி விழுந்தது. இதுக்கப்புறமேட்டு கண்டிப்பாக வந்து டீம்ல வந்து யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து ஓப்பனிங் பேட்டிங்கை பொறுத்தளவு எந்த குறையுமே இல்லை. பவுலிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பிச்சுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அவங்க மாற்றினாங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். ஸ்பின்னு அவங்களுக்கு சுத்தமாக வந்து எடுக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா குணால் பாண்டியா வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் மட்டும் தான் நான் எடுத்தேன், அதுக்கப்புறம் நான் எடுக்க மாட்டேன், நான் ஊருக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் போல இருக்கு. அவர் ஆவி தான் விளையாண்டுட்டு இருக்கு போல இருக்கு. பார்த்தீங்கன்னா பேட்டிங்கும் சொதப்புறாரு. இன்னைக்கு வந்து எக்கனாமிக்கலாக வந்து 34 ரன்னுகளை வந்து வாரி வழங்கிட்டு இருந்தாரு. அதனால வந்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கே சுயாஷ் சர்மா விட்டு சலாமுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அந்த கண்டிஷனுக்காண்டி போயிருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஆர்சிபி வந்து தோத்ததுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பிளேயிங் லெவனோட ஆர்சிபி போயிருந்தாங்க அப்படின்னா வின் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிற பிளேயிங் லெவனை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட்ல சொன்னீங்க அப்படின்னா யாருக்கு வந்து அதிக லைக்ஸ் விழுவுதோ அவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச டீம் வந்து எந்த டீமாக வேணா இருக்கலாம். ஆனால் நிறைய கடைகள் நீங்கள் போய் கேட்டிருப்பீங்க, வெறும் 3 டீமோட ஜெர்சிகள் தான் அதிகமாக கிடச்சிட்டு இருக்கும். நீங்கள் எந்த டீமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து வாங்கி கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்காக வந்து கிவ் அவே பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனையுமே இல்லை. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும், கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் கமெண்ட்க்கு வந்து அதிக லைக்ஸ் வருதோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம உங்களுக்கு பிடிச்ச டீம் கொடுத்துடலாம். நான் வந்து ஆர்சிபிக்கோ இல்லை ஐபிஎல் வர டீமுக்கெல்லாம் நான் வந்து நிறைய டீமுக்கு சப்போர்ட்லாம் கிடையாது. நான் ஒரு ரிவ்யூவராக பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிடிக்கும். நான் வந்து ஆர்சிபி ஜெர்சி போட்டிருக்காண்டா ஈசாலா கப்புடா அப்படின்னு சொல்லிட்டு என்னையெல்லாம் போட்டு அடிக்காதீங்க, அது வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு தான் சொன்னேன். இந்த சீசனோட எண்டு வீடியோவில் வந்து நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன், அது வரைக்கும் பாருங்கள்.